வணக்கம். மேஷ ராசி அன்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரம் மிக அருமையாக இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்திற்கும் குறைவில்லாத ஒரு மாதம் என்று சொல்லலாம். பண வரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் போன்ற விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். இதுவரை எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் இந்த மாதம் உங்களை விட்டு நீங்கிவிடும். மாதத்தின் முற்பகுதியில் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் அன்பும் அதிகரிக்கும். பிற்பகுதியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அதெல்லாம் சரியாகிவிடும். குடும்பத்திலும் குழப்பமான சூழ்நிலைகள் இதுவரை இருந்தால் அதெல்லாம் மாறி மகிழ்ச்சிகரமான ஒரு குடும்பமாக இந்த மாதம் முழுவதுமே இருக்கும். உங்களுடைய புது முயற்சிகள் வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வெளிவட்டாரத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். பொது நிகழ்ச்சிகளை நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் தந்தை வழியில் எதிர்பார்த்த நல்ல விஷயம் உடனே நடக்கும். இதுவரை தந்தையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து மகிழ்ச்சியாக தந்தையின் அரவணைப்பில் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதம். வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதிலிருந்து விடுபட்டு வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக உண்டு. அதே நேரத்தில் சாதகமான பலன்களை நீங்கள் அதிகம் எதிர்பார்க்கலாம். உத்தியோகம் செய்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் அலுவலகத்தில் சக ஊழியர்களால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும். அதிகாரிகளின் ஆதரவு கிடைத்து எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்பியபடியே ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட இடத்திற்கு மாறுதல் உங்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் கிடைக்கும். இறுக்கமான சூழ்நிலையெல்லாம் நீங்கி மகிழ்ச்சிகரமாக இந்த மாதத்தை நீங்கள் நகர்த்தலாம். வியாபாரம் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சி உங்களுக்கு சாதகமாக முடியும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் எல்லாம் கூட உங்களை விட்டு நீங்கிவிடும். வியாபாரம் விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள உங்களுக்கு அவசரமான ஒரு அழைப்பு ஏற்படும். இதுவரை ஏற்பட்டு வந்த அதிகப்படியான செலவுகள் எல்லாம் குறைந்து மிக நேர்த்தியாக நீங்கள் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். கணவரின் அன்பும் ஆதரவும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு உண்டு. அதே நேரத்தில் அலுவலகம் செல்லும் பெண்ணாகவோ தொழில் செய்யும் பெண்ணாகவோ இருந்தீர்கள் என்றால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம்.
என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அது இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஆக மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த அக்டோபர் மாதம் என்பது ஒரு அற்புதமான மாதம் என்று சொல்லலாம். அந்த அக்டோபர் மாதத்தை வரவேற்க தயாராக இருங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.